இந்த டாடா 407 2010 பாடி 2018 மதுரை ஏசியன் கோச்சு, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூஷன் 10 லட்ச ரூபாய்க்கு. 2024இல் சீட்டு கவரு, பந்தல் cover, light setting, full light setting பண்ண வண்டி. ஏர் டோரு, ஏர் ஹார்னு, பர் ஹார்னு அனைத்துமே பண்ணது. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. பார்ட்டி 19.50 சொல்கிறாப்புல. நேராக வந்தால் சின்ன வித்தியாசத்தில் ஓடியாடி. இந்த டாடா 407 2010 பாடி 2018 மதுரை ஏசியன் கோச்சு, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூஷன் 10 லட்ச ரூபாய்க்கு. 2024இல் சீட்டு கவரு, பந்தல் cover, light setting, full light setting பண்ண வண்டி. ஏர் டோரு, ஏர் ஹார்னு, பர் ஹார்னு அனைத்துமே பண்ணது. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. பார்ட்டி 19.50 சொல்கிறாப்புல. நேராக வந்தால் சின்ன வித்தியாசத்தில் ஓடியாடி.